நான் இன்னைக்கு தான் வந்து இறங்குறேன். வந்து சந்திச்ச பத்தி விஜயை கேளுங்க.
தவெக தலைவர் விஜய் குறித்த கேள்விக்கு முகத்தில் அடிப்பது போல் அதை அவரிடமே கேளுங்கள் என செய்தியாளர்களுக்கு நடிகர் sarathkumar பதிலளித்துள்ளார்.
வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சம்பவம் பார்த்துருப்பீங்க. நம்ம அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மானியம் வந்து
ஏன் அதுக்கு அறிக்கை கொடுத்துருக்கேன். நான் இன்னைக்கு தான் ஊர்ல இருந்து வந்திருக்கேன். அது விலாவரியாக வந்து அண்ணாமலைஜியை பற்றி சொல்லியிருக்காங்க. எல்லாரும் வந்து விலாவரியாக சொல்லியாச்சு.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா
தண்டிக்கப்பட வேண்டியவங்க தண்டிக்கப்பட வேண்டியது கைது பண்ணியிருக்காங்க. இனிமேல் இந்த சம்பவம் நடக்குதுன்னா அது மெயின் ரீசன் எனக்கு தெரிஞ்சு இந்த போதை கலாச்சாரம் அதிகமாயிருச்சு. இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்தா மட்டுமே இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காமல் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அதே மாதிரி விஜய் வந்து ஆளுநர் வந்து சந்திச்சுட்டு வந்திருக்காரு.
அது தெரியாது. நான் இன்னைக்கு தான் வந்து இறங்குறேன். வந்து சந்திச்ச பத்தி விஜயை கேளுங்க. அது தெரியாது. நான் இன்னைக்கு தான் வந்து இறங்குறேன். வந்து சந்திச்ச பத்தி விஜயை கேளுங்க. அது தெரியாது. நான் இன்னைக்கு தான் வந்து இறங்குறேன். வந்து சந்திச்ச பத்தி விஜயை கேளுங்க. என்ன கேள்வி? ஓகே, கொஞ்சம்
வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சம்பவம் பார்த்துருப்பீங்க. நம்ம அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மானியம் வந்து
ஏன் அதுக்கு அறிக்கை கொடுத்துருக்கேன். நான் இன்னைக்கு தான் ஊர்ல இருந்து வந்திருக்கேன். அது விலாவரியாக வந்து அண்ணாமலைஜியை பற்றி சொல்லியிருக்காங்க. எல்லாரும் வந்து விலாவரியாக சொல்லியாச்சு.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா
தண்டிக்கப்பட வேண்டியவங்க தண்டிக்கப்பட வேண்டியது கைது பண்ணியிருக்காங்க. இனிமேல் இந்த சம்பவம் நடக்குதுன்னா அது மெயின் ரீசன் எனக்கு தெரிஞ்சு இந்த போதை கலாச்சாரம் அதிகமாயிருச்சு. இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்தா மட்டுமே இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காமல் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அதே மாதிரி விஜய் வந்து ஆளுநர் வந்து சந்திச்சுட்டு வந்திருக்காரு.
அது தெரியாது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.